வணக்கம் நேர்களே. கவிஞர் வாலி அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் பிறந்தவர் என்று எல்லோரும் அறிந்த உண்மை. அவர் திரைப்படங்களுக்கு பாடல் எழுதுவதற்கு முன்னால் மிகவும் கஷ்டப்பட்டு தான் திரைப்படங்களுக்கு பாடல் எழுத வந்தார். அவர் எழுதிய நூற்றுக்கணக்கான பாடல்கள் மிகவும் அருமையாக திரைப்படங்களில் ஹிட்டானது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதுவும் குறிப்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு எழுதிய பாடல்கள் நன்றாக ஹிட்டானது. அவர் எழுதிய பாடல்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கது திருக்கோடுகள் என்ற படத்தில் புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக இந்த புல்லாங்குழலில் உள்ளம் மயங்கும் கண்மணிக்காக என்ற பாடல்.
நிறைய எரிகின்றது.
அடுத்ததாக
உங்க வீட்டு பிள்ளை என்ற படத்தில்
நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார் என்ற மக்கள் திலகத்தின் பாடல். இந்த பாடல் பாடாத வாய்களே இல்லை என்று தான் சொல்ல முடியும். அந்த காலத்தில் இந்த பாடல் மிகவும் ஹிட்டானது. அடுத்ததாக
கலங்கரை விளக்கம் என்ற படத்தில்
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்ற பாடல். இப்படி அவரது பாடல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அருமையாக அவரது பாடல் வரிகள் இருக்கும். இவரது இயற்பெயர் ரங்கராஜன். ஆனால் வாலி என்றே எல்லோரும் அழைக்கின்றனர். வாலி என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், இவருக்கு இளமையிலேயே பாடல் வரிகள் எழுதுவதிலும் படங்கள் வரைவதிலும் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். இதை கண்ட அவரது நெருங்கிய நண்பர் ஒருவர் அந்த காலத்தில் ஆனந்த விகடன் என்ற பத்திரிகையில் மாலி என்றவர் மிகவும் அழகாக படம் வரைவார், அதுபோன்றே சித்திரங்கள் வரைந்து நீடூழி வாழ வேண்டும், பேரும் புகழோடு வாழ வேண்டும் என்று அவருக்கு வாலி என்ற பெயரை கொடுத்தார். அப்பொழுதிலிருந்து ரெங்கராஜன் அவர்கள் வாலி என்றே அழைக்கப்பட்டு வந்தார். தமிழகத்தில் பாடல் எழுதுவதில் குறிப்பிடத்தக்கவர்களில் இவரும் முக்கியமானவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.